சாமி, நீ எப்பெல்லாம் கஷ்டப்படுறியோ வேதனைப்படுறியோ அப்போ மட்டும்தான் வந்துட்டு அப்போ முருகனை நீ நினைக்கிற, அப்போ முருகனை நீ கூப்பிடுற. சரியா? சந்தோஷமாக இருந்தாலும் அப்போ முருகனை நீ கூப்பிடணும். சரியா? அது எந்த வழியில் நீ கூப்பிடணும் அப்படின்னா, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து கண்ணை மூடி அப்பா முருகா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு தடவை ஓம் சரவண பவா சொல்லணும். சரியா? சொல்லலாமா? காது கொடுத்து கேட்பியா அப்போ சொல்கிறத? சரி. ஓம் சரவண பவா, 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 ஓம் சரவண பவா. அப்படியே உன் மனசு லேசாகுதா? அப்படியே கண்ணை மூடி அப்போ முருகனை கும்பிட்டுக்கோ. உன்னோட மனசில் இருக்க வழியெல்லாம் சொல்லு, சந்தோஷத்தையும் சொல்லு.
எல்லாம் நடந்த மாதிரி சொல்லு. கண்டிப்பாக அவர் நடத்தி தருவார். அப்போ முருகன் எப்பயும் நம்ம கூடயே தான் இருக்கார். இப்போ கூட உன் பக்கத்துலேயே தான் இருக்கார். பக்கத்தில் உட்காந்துட்ருக்காரு, இதெல்லாம் கேட்டுட்ருக்காரு, உன்னை பார்த்துட்ருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோ ஹர அரோ ஹர அரோ ஹர.